அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் மீது குண்டாஸ் சட்டம் பாய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அங்கு படிக்கக்கூடிய ஒரு மாணவியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறியதாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஞானசேகரன் கைது செய்த பின்புதான் இவர் ஏற்கனவே பல வழக்குகளில் தொடர்புடையவராக இருக்க இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக சமீப காலங்களில் பள்ளிக்கரணை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடங்களில் இரவு வேளைகளில் காரில் சென்றே வீட்டில் வீட்டு வீடுகளில் பூட்டியிருக்கக்கூடிய வீடுகளில் நோட்டம் விட்டு அந்த வீட்டுகளில் வீடுகளில் இரவு நேரங்களில் கொள்ளையடித்து வந்ததும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக நான்கு ஐந்து வீடுகளில் அவர் இந்த கை தனது கைவரிசையை இரவு நேரங்களில் காட்டியிருப்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கில்தான் ஞானசேகரனை பின்தொடர்ந்து விசாரணை, அதாவது இந்த வழக்கு தொடர்பாக பள்ளிக்கரணை போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதில் பல்வேறு இடங்களில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையாக கொண்டுதான் ஞானசேகரன் தான் குற்றவாளி என்பதை உறுதி செய்து அவனை பிடிக்க இருந்த நிலையில்தான் ஞானசேகரன் இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் இந்த வழக்குகள் மட்டுமல்லாது பல வழக்குகள் அவர் மீது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேற வெளி மாவட்டங்களிலும் தற்போது இருக்கும் நிலையில்தான் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்வதற்கான நடவடிக்கையை சென்னை மாநகர காவல் எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இன்றோ அல்லது நாளையோ அவர் மீது இந்த குண்டர் சட்டம் பாயும் ஆணையானது பிறப்பிக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அவர் இந்த வீடு வீடுகளில் திருடக்கூடிய ஒரு நபராக இருந்த காரண இருந்திருக்கிறார். குறிப்பாக போலீசார் மீண்டும் ஞானசேகரனை காவலில் எடுத்து விசாரிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு மட்டுமல்லாது வேறு இந்த வீடுகளில் கொள்ளையடித்த வழக்குகளிலும் அவர் அவரிடம் விசாரணை நடத்த இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒருவேளை அவர் அவரிடம் விசாரணை நடத்தி அவர் அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவரிடமிருந்து நிறைய நகைகளும் கிட்டத்தட்ட ஒரு நூ நூற்றுக்கும் மேற்பட்ட பவுன் நகைகள் அவரிடமிருந்து கைப்பற்றப்படலாம் எனவும் போலீசார் வட்டாரத்தில் தகவல் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அடுத்தடுத்த நாட்களில் அவர் மீதான வழக்கு விவரங்கள் வெளியே வரக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது.